பூஜைக்கெல்லாம் தேங்காய் உடைச்சது நிறைய இருந்தது. நான் அதில் தேங்காய் பொடி பண்ண போகிறேன். இந்த பாருங்க, 4 மூடி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கேட்கலாம் திருகப்படாதானே, திருகிறத விட இதை தான் எண்ணெயில் வறுக்கணும். அதனால் எங்கள் அம்மா அப்படி தான் பண்ணுவாள். இந்த பாருங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு 50 கடலப்பருப்பு, 100 உளுத்தம்பருப்பு, நமக்கு உரப்புக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல். இது சாதாரண நாட்டு வத்தல், சாத்தூர் வத்தலாக இருந்தால் ரொம்ப உரைக்கும். நாட்டு வத்தல் ஒரு 20 வத்தல் வச்சுருக்கேன். ஏன்னா தேங்காய்க்கெல்லாம் உரப்பு ஜாஸ்தியாக வேணும். நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சரி, இட்லிக்கு தோசைக்கு தொட்டுருந்தாலும் சரி, ரொம்ப நல்லா இருக்கும். அது நான் இப்போ பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சில்வர் சட்டி போட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தான் வறுக்கணும். இல்லைன்னா கூட கோல்டு வின்னரில் கூட வறுத்துக்கலாம். அந்த நாளில் தேங்காய் எண்ணெய் நிறைய ஆற்றுல இருக்கும். 3 தரம் காணாம போடுவாள். அதனால் தேங்காய் எண்ணெய் நிறைய இருக்கும். தேங்காய் எண்ணெய் சூடானதும் தேங்காயை போட்டு வறுத்துக்கணும். தேங்காய் தொகையல், ஒரு வாரத்துக்கு தேங்காய் தொகையல், தேங்காய் பொடி இப்படி தான் பண்ணுவாள். தேங்காய் பொடி பண்ணி நிறைய வச்சுருவோம். மித்தின காயாக இருக்கணும். காய் வந்து மித்தின காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். ஓடு நல்லா கருப்பாக இருக்கும் மித்தின காய்னா. எண்ணெய் சூடாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் வறுத்துக்குவேன். 2 இடம் போட்டு இப்படி பல்லு பல்லாக கீறினா நல்லா வறுக்கும். திருகி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே தீஞ்சா மாதிரி ஆகிடும். அதனால் இப்படி தான் பல்லு பல்லாக கீறி போட்டு எண்ணெயில் வறுத்தெடுப்பான்.
மெதுவாக பொறுமையாக நல்லா வரும். ஜம்முன்னு ஒரு மாதம் 2 மாதம் கூட வச்சுக்கலாம். தேங்காய் பொடி போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கம கமன்னு வாசனையாக. பால் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் முதல்ல எண்ணெயில் அதை வறுத்து எடுத்துன்னுடுவா. அதுக்கப்புறமா அந்த எண்ணெயிலேயே இந்த தேங்காயெல்லாம் வறுத்து எடுத்துப்பா. நான் பவுட்ரு தான் வச்சுருக்கேன், எல்ஜி பவுட்ரு. அதனால இதை வறுத்து எடுத்துட்டு பொடி பண்ணும்போது பெருங்காய பொடி போட்டுக்கிறேன். திருகி போட்டேன்னா இத்தனை நேரம் வறுத்துருக்கோம், ஆனால் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும் கொஞ்சம். இதுதான் நல்லா ஒரு மாதத்துக்கு தாங்கும். நிறுத்தி நிதானமாக உள்ளெல்லாம் வறுபடணும். இருந்தால் கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கும், பட பட படன்னு வெடிக்கும். திருகினா ஒரே செகண்டில் செவந்து போயிடும். இதுனா ஒரு நிறுத்தி 10 நிமிஷம் மேலே உள்ளே எல்லாம் நல்லா வறுக்கும். கடலை வறுக்கிற மாதிரி கடலை வெறுமனை மணலில் வறுப்போம், இது தேங்காய் எண்ணெயில் வறுக்கும். உளுத்தம்பருப்பு மிளகா வத்தெல்லாம் நல்லா ஆறி எடுத்து முதல்ல இதை பொடி பண்ணிக்க போகிறோம். தேங்காய்க்கு இந்த மிளகா வத்தலுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து உப்பு. இந்த இட்லி பொடி மாதிரி அதை விட இன்னும் நல்லா குறை குறைன்னு இருக்கும். அப்போ தான் பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காயை பொடி பண்ணுவோம். தேங்காய் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் பொடி பண்ணணும். பொடி பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட்டாக பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பெருங்காயம் போடுறேன். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல பாட்டில் எடுத்து வைக்க வேண்டியதுதான். கெட்டி பெருங்காயம் இருந்தாக்கா பால் பெருங்காயம் எண்ணெயில் பொரித்து பொடி பண்ணி போட்டுக்கணும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அது என்கிட்ட இல்லை, அதனால நான் எல்ஜி பவுட்ரு போட்டுக்கிறேன்.
அது இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்னா நல்லா ஒரு மாதம் கூட வெளியில் வச்சுட்டு தொட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நல்லா தேங்காய் உண்டி நல்லா மித்தின தேங்காயாக இருக்கணும். மித்தின தேங்காயாக இருக்கணும், நல்லா வறுத்துக்கணும். திருகிட்டு வறுத்தேன்னா உடனேயே செவந்து போன மாதிரி ஆகிடும். அதனால தான் இப்படி பல்லு பல்லாக கீறி தான் வறுப்பா. உப்பு உரப்பெல்லாம் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். இதே மாதிரி சங்கராந்தியில் எங்கள் இடத்துல பஞ்சாமிர்தம் பண்ணுறது உண்டு. நிறைய வாழைப்பழம் இருக்கும், மாட்டுக்கு கொடுக்கறது, நிறைய பேர் வாசலில் வருவா, அவளுக்கெல்லாம் கொடுக்கறது, மீதியை பஞ்சாமிர்தம் பண்ணுவா. நான் பஞ்சாமிர்தம் வீடியோ ஒரு தரம் போட்டிருக்கேன், அந்த Focuskart ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதான் நிறைய இப்படி இருக்கணும். இந்த மெத்தட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்பயும் சொல்கிறேன், நல்லா ஓடு மித்தி இருக்கணும் தேங்காய். மித்தின தேங்காயில் தான் பண்ண முடியும் பவுடர்.